திருமாவளவன் அவர்கள் வந்து தூய்மை பணியாளர்களுக்கு வந்து எதுக்கு நிரந்தர பணி வழங்கணும்?
இழிவான தொழிலை, இழிவான செயலை இது செய்வதற்கு ஒரு சமூகம் மட்டுமே தேவைப்படுகிறது. எல்லா அரசு துறை வேலைகளிலும் இதையும் நீங்கள் வந்து விகிதாச்சார அடிப்படையில் வந்து இடஒதுக்கீட்டு அடிப்படையில் அவங்களே அமர்த்துங்க, அவங்களும் இந்த வேலையை செய்யட்டும். இப்போ ஒரே சமூகம் மட்டும்தான் இந்த வேலையை செய்ய வேண்டும். அந்த வழியிலிருந்து தான் விடுதலை சிறுத்தைகள் பேசுகிறோம். இந்த இழிவான தொழிலை செய்யக்கூடாது என்பதில் இருந்த அந்த நோக்கம் தானே தவிர, vijay வந்து அந்த போராடுற மக்களை வீட்டுக்கு அழைச்சி பார்த்தார்ல, அது வந்து நல்ல அணுகுமுறையாது. நாளைக்கு ஒருத்தர் செத்து போயிட்டாரு, பணத்தை வீட்டுக்கு ஏற்றுவாங்கன்னு சொல்லுவீங்களா? இவர் மக்களுக்கான தலைவரா, இவர் ஒரு அரசியல் கட்சி தலைவரா அப்படின்னு எடப்பாடி விமர்சனம் பண்ணியிருக்கிறாரா? நயினார் நாகேந்திரன் பண்ணியிருக்கிறாரா? இல்லை பாமக தலைவர் அன்புமணி பண்ணியிருக்கிறாரா? யாரும் விஜயை பண்ண மாட்டாங்க. ஆனால் எங்க தலைவராக விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா என்ன? எத்தனை பேர் ட்ரைனேஜ் எடுக்கிற பொழுது விஷவாயு தாக்கி இறந்தார்கள். அந்த மனிதர்களுக்காக இன்றைக்கு பேசுகிற யோக்கிய சிகாமணிகள் வாய் திறந்திருக்கிறார்களா? வன்மத்தை கக்குகிற இந்த தலைவர்கள், இந்த கவின் படுகொலை ஆகி இப்ப சமீபத்தில் நடந்ததுல எத்தனை பேர் கவினுடைய தந்தைக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறாங்க? எடப்பாடி போயிருக்கிறாரா? எதிர்கட்சி தலைவர் தானே எடப்பாடி. இப்ப எங்களை கேட்கறாங்கல்ல, ஏன் இவங்க போகல?
திருமாவளவன் அவர்கள் வந்து எந்த சமுதாயத்துக்காக போராடுறாரோ அவரே வந்து அதே சமுதாயத்துக்காக துரோகம் பண்றாரு இல்லையா?
இது அற்பத்தனமான கேள்வி. எந்த சமூகத்துக்காக போராடுறாரோ அந்த சமூகம்னா ஏன் இந்த பிரச்சனைக்கு எங்க தலைவர் மட்டும் தான் போராடணுமா அப்படின்னா இது ஒரு சாதி புத்தி இல்லையா? நீங்க வந்து அந்த சமூகம் அந்த சமூகம்னாக்கா அப்ப நீ எந்த சமூகம்? துரோகத்தை செய்கிறதுல யாருமே கொஞ்சம் கூட சளைச்சவங்க இல்லை. 11 மண்டலங்களை தனியாருக்கு விட்டது யாரு? துப்புரவு பணியாளர்கள் வைக்கிற கோரிக்கையை திமுக அரசு நிறைவேற்ற தயங்குகிறது. வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன் சொல்ல மாட்டீங்க? ஏன்னா அந்த தப்பை செஞ்சதை நீங்க தானே.
அதே தப்ப ஏன் திமுக பண்ணுது அப்படின்றத கேட்கிறாங்க கேள்வி.
நாங்க சரி தப்புன்னு தான் சொல்றோம். நாங்க திமுக அரசுக்கு வக்காலத்து வாங்குறோமா?
திமுக வந்து மக்களுக்கு எதிராக வந்து இந்த மாதிரி விஷயங்கள் செயல்படுறாங்க அப்படின்னா அப்ப இன்னமும் திருமாவளவன் அவர்கள் எதுக்கு கூட்டணிக்கு திமுக கூட இருக்காங்க?
அந்த கேள்வி அவங்க கேட்கறதுக்கு ரைட்ஸே கிடையாது. நாங்க யாரு கூட கூட்டணியில் இருக்கணும், என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி ஒட்டுமொத்தமா விடுதலை சிறுத்தைகள் தெரியும். விடுதலை சிறுத்தைகள் எவனும் பாடம் எடுக்க வேண்டாம். நீங்க இந்த யூடியூப்ல அதிமுக இல்ல பிஜேபி பணம் கொடுக்குறான்னு சொல்லிட்டு அவன் பணத்தை வாங்கிட்டு என்னென்னமா பேசிக்கிட்டு இருக்காங்க. திருமாவளவன் எப்படி பேசுறாரு அப்படி பேசுறாரு. ஏய், பொது மேடை போடுவோமா? விவாதிப்போம். சனாதனத்தின் கைகூலியா இருக்கிறது யாரு? தமிழ் தேசியங்கிற போர்வையில வந்து பச்சை அயோக்கியத்தனம் பண்ணிட்டு திரியிறது யாருன்னு பேசுவோமா? தற்குறிகள் பேசுவதை கேட்டுக்கிட்டு நாங்க வந்து கூட்டணியை உடைக்கணும் போகணும் வரணும்டாக்கா ஒருத்தர் ஒரு நாய் பேசுறான், திருமாவளவனுக்கு வந்து பிறந்த நாள் ஒரு கேடான்னு கேட்கறான். டேய், மிக அறத்தோடு நடக்கணும்னு எங்களுக்கு அறிவுறுத்திக்கிட்டு இருக்கிறாரு. பொறுத்தது போதும் பொங்கி எழுன்னு சொன்னாக்கா.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த மண்டல செயலாளர் மன்னை ரமணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து தூய்மை பணியாளர்களுக்கு வந்து எதுக்கு நிரந்தர பணி வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின ஒரு விஷயம் ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கு. எதனால அவர் இந்த விஷயம் சொல்லியிருக்காரு, என்ன நோக்கமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இன்றைக்கு பேசப்படுகிற ஒரு அவதூறு எங்களுடைய தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் அவர்களை விமர்சனம் செய்வது, தவறான விமர்சனம் செய்வது, குறிப்பாக பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்கிற ஒரு விமர்சனத்தை கட்டமைக்கிறார்கள். அது உண்மை அல்ல, அது உண்மைக்கு புறம்பானது. இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் தொடங்கியதிலிருந்து 2-3 நாட்களுக்குள் அந்த மக்களை சந்தித்து அந்த மக்களுடைய கோரிக்கையை கேட்டு அவர்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை கேட்டு நான் முதல்வரிடத்தில் இதை எடுத்துச் சொல்லி உங்களுக்கான கோரிக்கையை நிறைவேற்றுகிறேன் என்று உத்தரவாதத்தை தந்துவிட்டு வந்தவர் எங்களுடைய தலைவர். இதையும் அவர்கள் மறைக்கிறார்கள். அடுத்து எங்களுடைய தலைவர் அவர்கள் முதல்வரை சந்தித்து துப்புரவு பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் கேட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தேவையை நிறைவேற்றுவது நம்முடைய சமூக நீதிக்கான அரசு கடமை இருக்கிறது. எனவே அதை நீங்கள் நிறைவேற்றுவதற்கான பணியை அந்த அவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்து தலைவர் பேசியிருக்கிறார். அவர்கள் கோரிக்கை நிறைவேற வேண்டும், அவர்கள் போராட்டங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிற தலைவர் அண்ணன் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள். விடுதலை சிறுத்தைகள் அப்படித்தான், இன்னும் முற்போக்கு இயக்கங்கள், இடதுசாரி இயக்கங்கள் அதை விரும்புகிறது. ஆனால் தலைவர் அவர்கள் தலைவருடைய பிறந்த நாள் விழாவிலே அவர் பேசுகிற போது கொள்கை அடிப்படையில், அதாவது சமூக நீதி அடிப்படையில், இந்த சமூகம் மேம்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் அவர் அதை பதிவு செய்கிறார். என்னவென்றால், இந்த மக்கள் பணி நிரந்தரம் வேண்டும் என்று போராடுகிறார்கள், அவர்களுடைய கோரிக்கை நியாயமானதுதான். ஆனாலும் அந்த பணி நிரந்தரம் செய்வதில் எனக்கு உடன்பாடு இல்லை என்று சொல்கிறார். இப்போ பணி நிரந்தரம் செய்வதில் உடன்பாடு இல்லை என்று தான் சொல்ல, நிரந்தரம் கூடாது என்று சொல்லவில்லை, எனக்கு உடன்பாடு இல்லை என்று தான் சொல்கிறார். அப்போ உடன்பாடு இல்லை என்றால் அந்த வார்த்தை எங்கிருந்து வருகிறது என்றால், ஆண்டாண்டு காலமாக இந்த மக்கள் மட்டும்தான் இழி தொழிலையே செய்து கொண்டிருக்க வேண்டும் என்கிற அந்த மன வலியிலிருந்து, அந்த மக்களினுடைய அந்த இழிவிலிருந்து, அந்த மக்களை இழிவுபடுத்துகிறார்கள் என்கிற அந்த தொழிலிலிருந்து சொல்லப்படுகிற செய்திதான் இது. இன்றைக்கு இவர்கள் தலைவர் மாறி பேசுகிறார், இந்த மக்களுக்கு எதிராக பேசுகிறார் என்று சொன்னால், அப்படி அதற்கு முன்பு எங்கள் தலைவர் போய் பார்த்தாரா இல்லையா? அவர்களுடைய கோரிக்கையை கேட்டாரா இல்லையா? அப்படி தலைவர் இந்த பணி நிரந்தரம் கூடாது என்றோ இல்லை அவர்கள் கோரிக்கை நிறைவேறக்கூடாது என்று இருந்திருந்தால் ஏன் அங்கு செல்ல வேண்டும்? எதற்காக அவர்களுடைய குறைகளை கேட்க வேண்டும்? கேட்டு அறிந்த பிறகு ஏன் முதல்வரை சந்தித்து இந்த கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று ஏன் வலியுறுத்த வேண்டும்?
அதே மாதிரி வந்து
இதுவெல்லாம் இந்த மக்கள் போராடுகிற போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்கிற நோக்கம் தானே. ஆனால் இவர்கள் என்ன பேசுகிறார்கள்? இப்போ எங்கள் தலைவர் ஒப்பந்த தொழிலாளர்கள் நிரந்தர பணி கூடாதுன்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணுறாங்களே அந்த தலைவர்கள்.
Vijay வந்து அந்த போராடுற மக்களை வீட்டுக்கு அழைச்சி பார்த்தார்ல, அது வந்து நல்ல அணுகுமுறையாது.
வந்தார். இல்ல, Vijay அவர்கள் வந்து அந்த போராட்ட களத்துக்கு வந்தா மக்கள் வந்து சூழ்ந்துருவாங்க, அந்த இடத்துல டிராஃபிக் அதிகமாயிடும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசப்படுறதுனால Vijay அவர்கள் வந்து அவங்கள இருக்கிற இடத்துலயே வந்து கூட்டிட்டு போய் அங்க பார்த்ததாகவும் சொல்லப்படுது.
சரி, அப்போ இன்னைக்கு போராடுற மக்களை வந்து வந்தால் மக்கள் வந்து சூழ்ந்துருவாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு பார்க்குறீங்க. நாளைக்கு ஒருத்தர் செத்து போயிட்டாரு, பணத்தை வீட்டுக்கு ஏற்றுவாங்கன்னு சொல்லுவீங்களா? வீட்டுக்கு ஏற்றுவாங்கன்னா மாலை போட்டு அஞ்சலி செலுத்தி அனுப்புறேன்னு சொல்லுவீங்களா? இதெல்லாம் என்னங்க அது? ஒரு கட்சி தொடங்கியாச்சு, மக்களுக்கான பேசப்படுற தலைவர் ஆகிட்டீங்க. அது வந்து இப்படி வந்து மக்களை வீட்டுக்கு அழைச்சி பார்க்குறது இது நல்ல அணுகுமுறையான்னு சொல்லி விமர்சனம் பண்ணணும்ல. எங்கள் தலைவர் சொல்லிட்டாருன்னு விமர்சனம் பண்ணுற இந்த தலைவர்கள் வந்து Vijay இந்த மாதிரி பண்ணுறது முறையா? இவர் மக்களுக்கான தலைவரா? இவர் ஒரு அரசியல் கட்சி தலைவரா அப்படின்னு எடப்பாடி விமர்சனம் பண்ணியிருக்கிறாரா? நயினார் நாகேந்திரன் பண்ணியிருக்கிறாரா? ஆனால் டிடிவி தினகரன் பண்ணியிருக்கிறாரா? இல்லை பாமக தலைவர் அன்புமணி பண்ணியிருக்கிறாரா? அப்போ எந்த தலைவருமே விமர்சனம் பண்ண மாட்டாங்க, யாரும் Vijay பண்ண மாட்டாங்க. ஆனால் எங்கள் தலைவராக விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னா என்ன? எங்கள் தலைவர் மேல காழ்ப்புணர்ச்சி. இப்போ இதுவெல்லாம் நீங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சி தொடங்கின பிறகு மக்களுக்கான தலைவராக வராது. எந்த நெருக்கடியாக இருந்தாலும் சந்திக்கணும், அதுதானே தலைவர். நான் இங்கே வரமாட்டேன், அங்கே தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு அணுகுமுறை இருக்க, இந்த ஒரு அணுகுமுறையில் நடிகர் Vijay, தவெக தலைவர் Vijay ஒருத்தர் கூட விமர்சனம் பண்ணலை. ஆனால் எங்கள் தலைவர் எனக்கு நிரந்தரம் பண்ணுவதில் உடன்பாடு இல்லை என்று சொல்ற இந்த ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு எல்லோரும் விமர்சிக்கிறாங்க. இதுவெல்லாம் வந்து நாகரிகமற்ற விமர்சனம். நான் என்ன கேட்குறேன்னாக்கா, ஆண்டாண்டு காலமாக மனிதன் மனத்தை மனிதனே அள்ளுகிற அவலம் இருந்ததா இல்லையா?
ஆமா சார்.
கிட்டத்தட்ட 1993 அந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய போராட்டம் வெடித்தது. அந்த போராட்டம் வெடித்த பிறகு 2013 நினைக்கிறேன், 2013 அந்த காலகட்டங்களில் தான் மனிதன் மனத்தை மனிதன் அள்ளக்கூடாது என்கிற ஒரு சட்டமே வந்தது. ஆனால் இன்றைக்கு இந்த பட்டியல் சமூக மக்கள் மீதும் துப்புரவு தொழிலாளர்கள் மீதும் கரிசனம் காட்டுவது போல் நடித்துக் கொண்டிருக்கிற இந்த யோக்கிய சிகாமணிகள் எத்தனை பேர் டிரைனேஜ் எடுக்கிற பொழுது விஷவாயு தாக்கி இறந்தார்கள்.
இறந்திருக்காங்க.
அந்த மனிதர்களுக்காக, அந்த மக்களுக்காக இன்றைக்கு பேசுகிற யோக்கிய சிகாமணிகள் வாய் திறந்திருக்கிறார்களா? நானும் மனிதன், நீயும் மனிதன். இந்த மனித கழிவை அந்த டிரைனேஜுக்குள்ள இறங்குகிறான், இறங்கக்கூடாது என்று எந்த தலைவராவது இது கூடாது என்று அறிக்கை விடுத்திருக்கிறார்களா? இது கூடாது என்று கண்டனம் தெரிவித்திருக்கிறார்களா? இந்த தொழிலுக்கு மனிதர்களை பயன்படுத்தக்கூடாது என்று என்றைக்காவது பேசியிருக்கிறார்களா? பேசியது உண்டா? ஆனால் அதை கண்டித்து மனித கழிவுகளை அகற்ற மனிதனை பயன்படுத்தக்கூடாது, அதற்கான கருவிகளை கண்டுபிடிக்க வேண்டும், விஞ்ஞானம் எத்தனையோ வளர்ந்திருக்கிறது, ஏன் இதற்கெல்லாம் ஒரு கருவியை கண்டுபிடிக்க கூடாது என்று சொன்ன இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. சொன்ன தலைவர் அண்ணன் திருமாவளவன். மறுக்க முடியுமா?
மறுக்க முடியுமா? இன்றைக்கும் வடநாட்டில் பார்க்குறோமே, ரயில்வே ஸ்டேஷனில் எத்தனை பேர் வந்து மனித கழிவை அகற்றுவதற்கு மனிதரை பயன்படுத்துகிறார்கள். அப்போ மனித கழிவை, இந்த இழிவான தொழிலை, இழிவான செயலை இது செய்வதற்கு ஒரு சமூகம் மட்டுமே தேவைப்படுகிறது.
இல்லை, இந்த சமூகம் மட்டும்தான் வந்து இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கோரிக்கை வைக்கல அப்படின்னு தான் சிபிஐஎம் சண்முகம் அவர்கள் வந்து சொல்றாரு.
அதாவது இந்த தொழிலை இந்த சமூகம் தான் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கவில்லை. ஆனால் இந்த மக்களை இந்த அரசு என்னவாக நடத்துகிறது என்பது ஒரு கேள்விக்குறியா இருக்கா இல்லையா? என்ன நடத்துகிறது? நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப இந்த மக்களை அன்றாடும் காட்சிகளாக்கி, அந்த மக்கள் வீடு இல்லாத ஒரு அனாதையாக்கி, அவர் வீடே இருந்தாலும் அவர்களுக்கு பட்டா இல்லாமல், அவர்களுக்கு அங்கீகரிக்கப்படாமல், அந்த மக்களை பஞ்சத்தில், மிகப்பெரிய பஞ்சத்தில் வீழ்த்தி அவர்களை கையேந்துகிற நிலைக்கு வந்த பிறகு அந்த மக்கள் எதையாவது செய்து நாம் பிழைத்துக் கொள்ளலாம் என்கிற நிலைக்கு உருவாக்கியது அரசா இல்லையா? ஆளும் அரசா இல்லையா? நான் கேட்கிறேன், இன்றைக்கு எத்தனையோ வளர்ச்சிகள் வந்துவிட்டது, எத்தனையோ பரிணாமம் பெற்றுவிட்டது. ஆனாலும் ஒரே சமூக மக்கள், அதாவது முகலாயர்கள் ஆண்டார்கள் 500 ஆண்டுகள், அதற்கப்புறம் ஆங்கிலேயர் ஆண்டார்கள் 200 ஆண்டுகள், அவர்களெல்லாம் போன பிறகு சுதந்திரம் அடைந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய பிறகு இந்த சட்டத்தின் மூலமாக இந்த மக்களுக்கு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்று சொன்ன பிறகு இந்த மக்களை எப்படி வைத்திருக்கிறது அரசு? மேம்படுத்தியிருக்கிறதா? இந்த மக்களுடைய மேம்பாட்டுக்காக நலத்திட்டங்களை கொடுத்திருக்கிறதா? இந்த மக்கள் மேம்பட வேண்டும் என்றைக்காவது அரசு விரும்பி இருக்கிறதா? ஆனால் இந்த மக்கள் என்னவாக இருக்கிறார்கள்? இப்போ இந்த மக்கள் வந்து இந்த தொழிலை செய்து பிழைக்க வேண்டும் என்கிற நிலைக்கு தள்ளியது யார்? ஆளும் அரசு தானே. அப்போ ஒரு நியாயமான கேள்வி எழுகிறது என்னவென்றால், இந்த மக்களுக்கு வந்து நிரந்தரம் செய்தால் கை நிறைய வந்து சம்பளம் கிடைக்கும். அந்த சம்பளம் கிடைத்தால் பிள்ளைகளை படிக்க வைத்து அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு போவார்கள் என்பது சரிதான், நியாயம்தான். அதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம். நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த தொழிலை செய்வதற்கு எப்படி நீங்கள் அப்படி அக்கறை காட்டுகிறீர்களோ எல்லா அரசு துறை வேலைகளிலும் இதையும் நீங்கள் வந்து விகிதாச்சார அடிப்படையில் வந்து இடஒதுக்கீட்டு அடிப்படையில் அவங்களே அமர்த்துங்க, அவங்களும் இந்த வேலையை செய்யட்டும். இப்போ ஒரே சமூகம் மட்டும்தான் இந்த வேலையை செய்ய வேண்டும். அந்த வழியிலிருந்து தான் விடுதலை சிறுத்தைகள் பேசுகிறோம்.
ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்கள் இந்த ஒரு தூய்மை பணியை வந்து செய்யணும் அப்படின்ற கோரிக்கை வந்து யாருமே வைக்கல அப்படின்னு தானே சொல்றாங்க.
இல்லை, அதாவதுங்க, தூய்மை பணி செய்யணும்னு வைக்கலைங்க. அப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளப்பட்டு அவங்க இந்த வேலையை தான் செய்யணுன்ற நிலைக்கு ஒரு நிர்பந்தப்படுத்தின நிலை வந்து அரசு ஏற்படுத்தா இல்லையா? அவங்க வந்து பொருளாதாரத்தில் மேம்படணும், மாற்றம் வரணும், அவங்க சமூகத்தில் ஒரு அந்தஸ்து கிடைக்கணும், சோசியல் ஸ்டேட்டஸ் வரணும். அப்படின்னா அவங்கள வந்து அரசு என்னவா பார்க்கணும்? இப்போ எங்களுடைய கோரிக்கை என்ன? எங்க தலைவர் என்ன சொன்னாரு? அதாவது பணி நிரந்தரம் செய்வதில் உடன்பாடு இல்லை என்று சொல்வது என்ன நோக்கம்? என்ன அவங்களுக்கு வந்து செய்யக்கூடாதுன்ற அந்த நோக்கமா? அல்லையே. நாங்க இந்த சமூக மக்கள் ஆண்டாண்டு காலமாக இவர்கள் செய்யக்கூடிய பணியை மாற்ற வேண்டும், இவர்கள் இதிலிருந்து மீள வேண்டும், இந்த இழிவான தொழிலை செய்யக்கூடாது என்பதில் இருந்த அந்த நோக்கம் தானே தவிர அந்த பொருளில் தான் செய்யப்பட்டது. அது இன்னும் சொல்லப்போனா சமூக நீதியினுடைய அடிப்படையில் சொல்லப்பட்டது தான் அது. அதற்கு வந்து இவர்கள் நிறைய பாடம் கற்பிக்கிறார்கள். அதுவெல்லாம் அல்ல, நான் கேட்கிறேன்னா தலைவர் வந்து இன்றைக்கு வந்து ஆணவ படுகொலையை கண்டிச்சு எத்தனை போராட்டம் நடத்திருக்கிறாரு? இந்த ஆணவ படுகொலை கண்டிச்சு நடத்தின திருமாவளவன் நடத்தின ஆர்ப்பாட்டத்துக்கு எத்தனை தலைவர்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க? எத்தனை தலைவர்கள் திருமாவளவன் நடத்திய ஆர்ப்பாட்டம் சரியானது, அந்த ஆணவ படுகொலை தடுப்பதற்கு தமிழ்நாடு அரசும் ஒன்றிய அரசும் சட்டம் இயற்ற வேண்டும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்களா? அறிக்கை கொடுத்திருக்காங்களா? வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்களா? சரி, அண்மையில் வந்து கவின் படுகொலை ஆனார்ல, இந்த கவின் படுகொலை ஆன பிறகு விடுதலை சிறுத்தைகள் உடனடியாக திரட்டி ஆர்ப்பாட்டம் நடத்தணும்ல, எத்தனை பேர் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறார்கள்? இன்றைக்கு எங்களை கேட்கிறாங்கல்ல, பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான ஒரு செய்தியை திருமாவளவன் சொல்றாருன்னு சொல்ற யோக்கிய சிகாமணிகள் ஆணவ படுகொலை கண்டிச்சு எத்தனை தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறாங்க? எத்தனை தலைவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க? எத்தனை தலைவர்கள் அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க? சிவகங்கையில புல்லட் ஓட்டினா அப்படின்றதுக்காக சாதி வெறி பிடித்தவன் அவன் வந்து கையை காலை வெட்டினால, எத்தனை இன்றைக்கு பேசுகிற இந்த அரசியல் தலைவர்கள் எத்தனை பேர் புல்லட் ஓட்டிய அந்த நபரை சாதி வெறியால் வெட்டிய அந்த சாதி வெறியர்களை கண்டிக்கிறேன் எத்தனை பேர் அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க? வடகாட்டில், புதுக்கோட்டை மாவட்டம் வடகாட்டில் ஒரு பெரிய சாதி வன்முறை ஆட்டம், வரியாட்டம் நடந்தது. அந்த வெறியாட்டத்தை கண்டிச்சு எத்தனை தலைவர்கள் அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க? எத்தனை தலைவர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க? எத்தனை கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கு? பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டையில உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் அந்த பட்டியலின வசிக்கும் அந்த பகுதிக்கு தேர் செல்லலாம்னு சொல்லி உத்தரவு போட்ட பிறகும் அங்க வந்து மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட கண்காணிப்பாளரும் அந்த ஆதிக்க சமூகத்துக்கு தான் ஆதரவா இருக்கிறாங்க. எத்தனை பேர் கண்டிச்சிருக்கிறாங்க? மேல்பாதியில கோயிலுக்குள்ள போக முடியல. நீயும் இந்து நானும் இந்து, ஆனா ஒரே இந்துவா இருக்கிற சமூகத்துல இந்து கோயிலுக்குள்ள போக முடியாதுன்னு சொல்றாங்க. எத்தனை தலைவர்கள் இதை பத்தி பேசியிருக்கிறாங்க? பாரதிய ஜனதா கட்சி தலைவர் போயிருக்கிறாரா? அண்ணன் அமமுக தலைவர் அண்ணன் டிடிவி தினகரன் போயிருக்கிறாரா? இல்ல வந்து தேமுதிக இருந்து யாருன்னா போயிருக்கிறாங்களா? இல்ல மற்ற தலைவர்கள் பாமக இருந்து போயிருக்கிறாங்களா? எத்தனை தலைவர்கள் கண்டிச்சிருக்கிறாங்க? நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு பேசுறாங்கல்ல, எங்கள் தலைவரை கொச்சைப்படுத்தும் விதமாக காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில் அந்த வன்மத்தை கக்குகிற இந்த தலைவர்கள் இந்த கவின் படுகொலை ஆகி இப்ப சமீபத்தில் நடந்ததுல எத்தனை பேர் கவினுடைய தந்தைக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறாங்க? எடப்பாடி போயிருக்கிறாரா? எதிர்கட்சி தலைவர் தானே எடப்பாடி போயிருக்கிறாரா? இப்ப எங்களை கேட்கறாங்கல்ல, ஏன் இவங்க போகல? நாங்க தானே போனோம், நாங்க தானே போனோம். நாங்க தலித் மக்களா இருந்தாலும் சரி, பிற்படுத்தப்பட்ட மக்களா இருந்தாலும் சரி, எல்லா பிரச்சனைக்கும் விடுதலை சிறுத்தைகள் குரல் கொடுக்குதா இல்லையா?
நீங்க சொல்ற விஷயங்களுக்கே நம்ம வரோம். இப்போ வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து எந்த சமுதாயத்துக்காக எந்த அளவுக்கு வந்து போராடுறாரோ அவரே வந்து அதே சமுதாயத்துக்காக துரோகம் பண்றாருன்னு மாதிரி ஒரு விஷயம் பேசப்படுது இல்லையா?
இது அற்பத்தனமான கேள்வி அவங்க கேட்கறது. அதாவது எந்த சமூகத்துக்காக போராடுறாரோ அந்த சமூகம்னா ஏன் இந்த பிரச்சனைக்கு எங்க தலைவர் மட்டும்தான் போராடணுமா அப்படின்னா இது ஒரு சாதி புத்தி இல்லையா? இது ஒரு இழிவான புத்தி இல்லையா? இந்த பார்வையை தப்பு இல்லையா? இது உண்மையான ஜனநாயக அடிப்படையில் அரசியல் செய்யக்கூடிய, சமத்துவத்தை பேசக்கூடிய, ஜனநாயகத்தின் அடிப்படையில் அனைத்து மக்களுக்குமான அரசியலை பேசக்கூடிய தலைவர் சொல்லக்கூடிய செய்தி அது. அப்ப அந்த தலைவர்னாக்கா அந்த சமூகம்னா அப்ப எங்களை வந்து ஒரே சமூகத்தில் சுருக்க பாக்குறியா நீ? அப்ப எங்க தலைவர் வந்து அனைவருக்குமான தலைவர் இல்லையா? அனைத்து மக்கள் பிரச்சனைக்கான தலைவரை பேசலையா? எங்க தலைவர் பேசலையா? நாங்க அனைத்து மக்கள் கோரிக்கையை வந்து எது எடுத்து நாங்க பேசலையா? காவிரி நீருக்காக பேசலையா? நாங்க மீத்தனுக்காக பேசலையா? மொழி கொள்கைக்காக பேசலையா நாங்க? இல்ல வர்க்க விடுதலை நாங்க பேசலையா? என்ன பேசல நாங்க? எந்த மக்களுக்கு நாங்க வந்து குரல் கொடுக்கல? எந்த பிரச்சனைக்கு நாங்க குரல் கொடுக்கல? அப்பனா எல்லா பிரச்சனைக்கு குரல் கொடுக்கிற ஒரு பொதுவான தலைவரை, ஒரு மிக அரசியல் முதிர்ச்சி அடைந்த தலைவரை வந்து நீங்க வந்து அந்த சமூகம் அந்த சமூகம்னாக்கா அப்ப நீ எந்த சமூகம்? நீ தமிழ் சமூகம் இல்லையா? நீ மனித சமூகம் இல்லையா? உனக்கு மனசாட்சி கிடையாதா? உனக்கு ஜனநாயகம் இல்லையா? நீ அந்த சமூகம்னாக்கா நீ எந்த சமூகம்? அப்ப இந்த சமூகம்னா நாங்க கேட்கணும். அந்த சமூகத்துக்கு பிரச்சனை நீ கேட்க மாட்ட. வன்கொடுமை நடந்தா நீ கேட்க மாட்ட. ஆணவ படுகொலை நடந்தா நீ கேட்க மாட்ட. சாதி வெறியாட்டம் நடந்தா நீ கேட்க மாட்ட. கோயிலுக்குள்ள போக கூடாது சொன்னா நீ கேட்க மாட்ட. எதையெல்லாம் கேட்க மாட்ட. ஆனா அந்த மக்களுடைய ஓட்டு மட்டும் உனக்கு தேவை. அந்த மக்களுடைய வாக்குகளை பொறுக்கிறதுக்கு மட்டும் அங்க போவ. ஆனா இந்த பிரச்சனை நீ கேட்க மாட்ட. அப்ப இந்த பட்டியல் சமூக மக்களுக்கு, இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு என்ன இருக்கு அப்படின்றத நாங்க பேசுறோம். அதுக்குள்ள என்ன வந்து ஆழமான கருத்து இருக்கிறத நாங்க பதிவு பண்றோம். அதை வந்து நீ தவறுன்னு சொன்னா அது தவறு தானே? ஆணவ படுகொலை பண்ண தவறு தானே? ஏன் நீ கேட்கல? கவின் வந்து ஒரு சிறந்த பொறியாளர், நல்லா படிச்சிருக்கிறாரு, கை நிறைய சம்பளம் வாங்குறாரு. அவரு வந்து ஆணவ படுகொலை பண்ணும்போது இந்த ஆணவ படுகொலையை வந்து வன்மையை கண்டிக்கிறேன்னு ஏன் சொல்லலை நீங்க? அப்ப நீங்க பொதுவான தலைவர் தானே? எங்க மக்கள், அதாவது பட்டியல் சமூக மக்களுக்கு பிரச்சனை போது மட்டும் தலைவர் வரணும் அப்படின்னு கேட்கறீங்களா? ஏன் நீங்க வர மாட்டீங்கன்னு கேட்கறேன். உங்களுக்கு அது ரோல் கிடையாதா? அப்ப நீங்க இந்த சமூகத்தில், தமிழ் சமூகத்தில் நீங்க ஒரு அங்கம் இல்லையா? இப்போ அரசியல் கட்சி நடத்துற நீங்க வந்து இந்த மக்களை இல்லாம நீங்க வந்து அரசியல் கட்சியில வாக்கு வாங்கி ஜெயிச்சிருவீங்களா நீங்க? இதுவே வந்து ஒரு அற்பத்தனமான கேள்வி இல்லையா அது? இது இந்த பார்வையை தப்பு இல்லையா அது? இது ஒரு சாதிய பார்வை தானே அது? அந்த மக்களுக்காக அவரு பேசணும். இது என்ன கேள்வி இது? இது ஒரு அப்படித்தானே அவங்க கேட்கறாங்க.
சாதி ரீதியா தூண்டுதலுக்காக இந்த கேள்வி கேட்கிறாங்க.
அப்படி அவங்க இந்த கேள்வி அப்படித்தானே நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிறேன். அந்த சமூக மக்களுக்காக அவர் கேட்க மாட்டாருன்னா அப்ப ஆணவ படுகொலைக்கு கேட்க மாட்ட கேள்வி நாங்க கேட்கிறோம்ல, கேட்கிறோமா இல்லையா? ஏங்க, இந்த தொழிலை இழிவான செயலை இப்போ விவசாயம் செய்யறோம், விவசாயம்னு சொல்றோம், அது ஒரு மதிப்பீடு இருக்கா இல்லையா? ஒரு சமூகத்தில் அந்தஸ்து இருக்கா இல்லையா? இப்ப குப்பை வாடுறான், ட்ரைனேஜ் ஆள்றான் அப்படின்னு அது ஒரு இழிவான தொழிலா இல்லையா? இதை எத்தனை ஆண்டுகளுக்கு தான் நான் செய்யணும்னு கேட்கறேன் நான். அந்த அடிப்படையில் தானே தலைவர் சொல்றாரு. இன்னைக்கு எத்தனையோ பேர் வர்றாங்க, இவர் என்ன இப்படி பேசுறாரு, தலைவர் இப்படி பேசலாமா? எப்படி பேசணும்? நீங்க தலித் பிரச்சனைக்கு எந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு பேசுற யோக்கிய சிகாமணியில் குரல் கொடுத்துருக்கீங்கன்னு நான் கேட்கிறேன். எத்தனை பேர் வீதிக்கு வந்திருக்கிறீங்க நீங்க சொல்லுங்க.
நான் திருமாவளவன் அவர்களை வந்து பேசுற ஒரு விஷயம் வந்து நிறைய கட்சி தலைவர்களும் வந்து எதிர்த்தாங்க, அதிமுகவும் வந்து எதிர்த்தாங்க இந்த ஒரு விஷயத்துக்கு. ஏன்னா வந்து அதிமுக ஆட்சியில வந்து இதே திமுக தான் வந்து போராட்டமும் பண்ணியிருந்தாங்க. அதிமுக ஆட்சியில கிட்டத்தட்ட 11 மண்டலம் வந்து பிரைவேட்டுக்கு கொடுக்குறப்போ இதே திமுக தான் வந்து அதற்காக போராட்டம் பண்ணாங்க. இப்போ வந்து திமுக ஆட்சியில இந்த மாதிரி நடக்கிறப்போ இது எந்த அளவுக்கு சாத்தியமா இருக்கும்?
நான் என்ன சொல்றேன்னா, நான் திமுக ஆட்சி சரியா செய்யுது, அதிமுக ஆட்சி செய்யலை, இல்லை அதிமுக ஆட்சி செஞ்சிச்சு திமுக ஆட்சி செய்ய மறுக்குது, அதெல்லாம் நான் சொல்லவே வரல. நீ இந்த மக்களுக்கான துரோகத்தை செய்கிறதுல யாருமே கொஞ்சம் கூட சளைச்சவங்க இல்லை. அப்படி பார்த்தா 11 மண்டலங்களை தனியாருக்கு விட்டது யாரு?
அதிமுக.
தனியாருக்கு தாரை வார்த்தது யாரு? ஏன் நீங்க கேட்க மறுக்கிறீங்க? அரசியலுக்காக நானும் கேட்கலாம்ல, கேட்கலாமா இல்லையா? துப்புரவு பணியாளர்கள் வைக்கிற கோரிக்கையை திமுக அரசு நிறைவேற்ற தயங்குகிறது, வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன் சொல்ல மாட்டீங்க? ஏன்னா அந்த தப்பை செஞ்சதா நீங்க தானே. ஏங்க 11 மண்டலமா தனியார் மயமாக்குனது யாருங்க? நீங்க தானே போட்டிருக்கீங்க.
அதே தப்ப ஏன் திமுக பண்ணுது அப்படின்றத கேட்கிறாங்க கேள்வி.
நாங்க சரி தப்புன்னு தான் சொல்றோம். நாங்க துப்புரவு பணியாளர்கள் வந்து வைக்கிற கோரிக்கை நிறைவேற்றணும்னு தான் சொல்றோம். நாங்க பண்ணக்கூடாது சொல்றோமா? திமுக அரசுக்கு வக்காலத்து வாங்குறோமா? சொல்லுங்க. நாங்க அப்படி எங்க தலைவர் பேசியிருக்கிறாரா? இல்ல இல்ல, திமுக அரசு அதை பண்ணக்கூடாது எங்கேயாச்சும் சொல்லியிருக்கா காட்டுங்க. ஏங்க எங்க தலைவர் போய் மக்களை சந்திச்சு அவர்கள் குறையை கேட்ட பிறகு அவங்களுக்கு ஆறுதல் சொன்ன பிறகு அது தலைவர் போகவே இல்லைன்னு ஒரு அவதூறு பரப்பி விடுறாங்களுங்க. அப்ப எவ்வளவு பெரிய வன்மம் இது. இப்போ அனைத்து மக்களினுடைய தலைவராக வந்து பரிணமித்து வருகிறாரு, இவர் வந்து மக்கள் செல்வாக்கு பெறாரு, இதை வந்து நாம எப்படி வந்து உடைக்கணும்னு சொல்லி சதி வேலை தானங்க செய்யறானுங்க.
திமுக விசிக கூட்டணி வந்து உடைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள் பண்றாங்கன்னு சொல்றேன்.
அதாவதுங்க, அதாவது திமுக கூட்டணியில ஒரு மிகப்பெரிய வலிமை வாய்ந்த சக்தி விடுதலை சிறுத்தைகள். அது கருத்தியல் ரீதியாகவும் சரி, வாக்கு வங்கியாகவும் சரி, அந்த கூட்டணியை கட்டமைச்சில் முதன்மையாக இருந்ததாலும் சரி, எங்க தலைவர் முதன்மையானவர். அது 302 கூட சொல்லலாம், சரிங்களா? ஆனால் இப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு அரசியல் அற்பர்கள் பேசுகிறார்கள். ஒரு சின்ன செய்தி தான், அந்த செய்தியை வந்து பிடிக்கிறாங்கல்ல. அப்போ எத்தனையோ போராட்டங்களை நடத்துறோம் விடுதலை சிறுத்தைகள், ஏன் ஒருவர் கூட ஆதரவு தெரிவிக்கல? திருமாவளவன் பேசுவது சரி, ஏன் சொல்லல? அதையெல்லாம் நீங்க சொல்ல மாட்டீங்க. நாங்கள் எடுக்கிற போராட்டங்கள்ல எங்களுக்கு மக்கள் நடக்கிற வன்கொடுமைகளை எதிர்த்து போராட்டம் நடத்துவது போது அதற்கு கொடுக்கிற அறிக்கையின் போது ஒருத்தர் கூட அதற்கு ஆதரவு தெரிவித்து பேசாத நீங்க இந்த ஒன்னை பிடிச்சிக்கிட்டு தொங்குறீங்கன்னாக்கா அப்ப எங்க மேல எவ்வளவு காழ்ப்புணர்ச்சி கொள்றீங்க. அப்ப எங்க தலைவர் வந்து அகில இந்திய அளவில் மிகப்பெரிய அரசியல் சக்தியா வளர்ந்திருக்கிறார் என்பது இந்த அற்பர்கள் பேசுகிற விமர்சனம் உறுதிப்படுத்துதுன்னு நான் சொல்றேன்.
இப்போ திமுக வந்து மக்களுக்கு எதிராக வந்து இந்த மாதிரி விஷயங்கள் செயல்படுறாங்க அப்படின்னா அப்ப இன்னமும் திருமாவளவன் அவர்கள் எதுக்கு கூட்டணிக்கு திமுக கூட இருக்காங்கன்ற ஒரு கேள்வி எனக்கு
அந்த கேள்வி அவங்க கேட்கறதுக்கு ரைட்ஸே கிடையாது. நாங்க யாரு கூட கூட்டணியில் இருக்கணும், என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, என்ன கோரிக்கை வைக்கணும், எப்ப விமர்சிக்கணும், எப்ப கண்டனம் தெரிவிக்கணும், எப்ப கேள்வி எழுப்பணும் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி ஒட்டுமொத்தமா விடுதலை சிறுத்தைகள் தெரியும். விடுதலை சிறுத்தைகள் எவனும் பாடம் எடுக்க வேண்டாம், எங்களுக்கு தெரியும். எங்கள் தலைவர் வந்து, நான் அடிக்கடி சொல்வேன், அதாவது இந்த அரசியல் களத்தில் எங்க தலைவர் மிகப்பெரிய ஒரு பேராசிரியர். அவருக்கெல்லாம் யாரும் பாடம் எடுக்கணும்னு அவசியமே இல்லை. உடனே வந்து இது ஏன் இருக்கணும், நான் இருக்கணுமா இருக்கக்கூடாதான் நான் முடிவு பண்ணு. நீ எங்க இருக்கணும் எங்க நீ முடிவு பண்ணு. நீ தமிழ் சமூகத்துக்கு துரோகம் செஞ்சு விட்டு, தமிழ் மொழிக்கு துரோகம் செஞ்சு விட்டு, யாரோட கூட்டணி சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த கூட்டணியில் சேர்ந்து இந்த தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களை குற்றுச்சுவர் அடிக்கிற அரசியல் தற்குறிகள் பேசுவதை கேட்டுக்கிட்டு நாங்க வந்து கூட்டணியை உடைக்கணும் போகணும் வரணுண்டாக்க அதுக்கெல்லாம் நாங்கள் சலசலைக்கிற ஆளை நாங்க. ஏங்க எங்களுக்கு மிகப்பெரிய கருத்தியல் சித்தாந்தம் இருக்குங்க. எங்க தலைவர் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு பொலிட்டிக்கல் லீடர் அவர். இன்னைக்கு அவரை போயிட்டு நீங்க கண்ட மணிக்கு வந்து பேசினா வந்து நீங்க இந்த யூடியூப்ல வந்து நிறைய பேர் வந்து அதிமுக இல்லை பிஜேபி பணம் கொடுக்குறான்னு சொல்லிட்டு அவன் பணத்தை வாங்கிட்டு என்னென்னமா பேசிக்கிட்டு இருக்காங்க. திருமாவளவன் எப்படி பேசுறாரு அப்படி பேசுறாரு. ஏய், திருமாவளவனை பத்தி பேசுறது உனக்குலாம் யோக்கியதே கிடையாது. அவருடைய வரலாறு என்ன, அவருடைய அரசியல் என்ன, அவருடைய அனுபவம் என்ன, அவருடைய தத்துவம் என்ன, அவருடைய கோட்பாடு என்ன, அதையெல்லாம் என்ன பேசுறீங்க நீங்க? உங்களுக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு முந்தா நாள் மழையில நேத்து முளைச்ச காலம் நீ எல்லாம் வந்து யூடியூப்ல வந்து உட்காந்துட்டு என்ன வேணா பேசிக்கிட்டு இருக்க. பேசுவோமா? வா பேசுவோம். வர்க்க விடுதலை பத்தி பேசுவோம் வா. கிட்டத்தட்ட விடுதலை சிறுத்தைகள் ஆரம்பித்த காலத்திலிருந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து இந்த மக்களுக்காக, தலித் மக்களுக்காக, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக எத்தனை ரணங்களை, எத்தனை வடுகளை, எத்தனை காயங்களை சந்தித்து என்று பேசுவோமா? எவனோ காசு கொடுக்குறான்னு உட்காந்துட்டு யூடியூப்ல வந்து உட்காந்துட்டு எங்க தலைவரை விமர்சிக்கிறீங்க. தலைவர் வந்து மிக அறத்தோடு நடக்கணும்னு எங்களுக்கு அறிவுறுத்திக்கிட்டு இருக்கிறாரு. பொறுத்தது போதும் பொங்கி எழுன்னு சொன்னாக்கா முடிஞ்சு போச்சு இவனுங்க கதையெல்லாம். இவன் சொல்றான், ஒருத்தர் ஒரு நாய் பேசுறான், திருமாவளவனுக்கு வந்து பிறந்த நாள் ஒரு கேடான்னு கேட்கறான். டேய், அஞ்சு நடுங்கிய சேரி மக்களை செஞ்சுடர் நெருப்பாக்கிய அடலேறு திருமாவளவன். திருமாவளவனோட வரலாறு தெரியாம பேசுறான் அவன்லாம். கூனிக்கு குறுகி கிடந்த மக்களை நிமிர வைத்த தலைவன் திருமாவளவன். இவன் பேசுறான். எவனோ வந்து பேசுறாங்க யூடியூப்ல, என்ன பேசுன்னு தெரியாம பேசுறாங்க, வரலாறு தெரியாம பேசுறான், தலைவருடைய தியாகம் தெரியாம பேசுறான், அவருடைய அர்ப்பணிப்பு தெரியாம பேசுறான். என்ன பேசிட்டாரு தலைவர்? உளர்றாருன்றான். யாரா உளர்றான்? அதாவது ஒண்ணுமே தெரியாம கண்டதை வாங்கி வாயில போட்டுக்கிட்டு உளறீங்கடா நீங்க. எவன் சொல்றதை கேட்டு உளறீங்க நீங்க. யாரு உளறான்னு கேட்கிறான். அரசியல் பேசுவோமா? வாங்க பேசுவோம். பொது மேடை போடுவோமா? வா விவாதிப்போம். சனாதனத்தின் கைகூலியா இருக்கிறது யாரு பேசுவோமா? தமிழ் தேசியங்கிற போர்வையில வந்து பச்சை அயோக்கியத்தனம் பண்ணிட்டு திரியிறது யாரு பேசுவோமா? தமிழ் தேசியம் என்ன பேசுவோமா? சாதியை உள்ள வச்சுக்கிட்டு தமிழ் தேசியம் பேச வந்துட்டீங்க நீங்க உள்ள. ஏண்டா எந்த ஆணவ கொலைக்கு கண்டிக்க துப்பு இல்ல உங்களுக்கு, நீங்க வந்து தமிழ் தேசியம் பேச வந்துட்டீங்க. தமிழ்நாட்டை அழிச்சு சீரழிக்கிற பிஜேபியோட கை கோத்துக்கிட்டு இங்க வந்து நின்று தமிழ் மொழிக்கு ஆதரவா பேசுறேன்றீங்க, பட்டியல் சமூக மக்களுக்கு ஆதரவா பேசுறேன்றீங்க. இங்க சொல்லுவாங்க தெரியுமா, நாங்க தலித் மக்கள் வீட்லயும் சாப்பிடுவோம். டேய், தலித் மக்கள் வீட்டுல சமைக்கிற சாப்பாடு தானடா. தலித் மக்கள் வீட்லயும் சாப்பிடுவோன்றது எவ்வளவு பெரிய சாதி ஆதிக்க புத்தி இது. இது எவ்வளவு பிற்போக்கான புத்தி. நாங்களாம் அண்ணன் தம்பி பாரி பாக்குறோம். ஏன் நாங்க அண்ணனா பார்க்க கூடாது? நீங்க எங்களை தம்பியா பார்க்க கூடாது? நீங்க எங்களை சகோதரனை பார்க்க கூடாதா? இது என்ன புத்தி இது? இது ஆணவ புத்தி இல்லையா? இது சாதி புத்தி இல்லையா? இது இழிவான புத்தி இல்லையா? நாங்கெல்லாம் அப்படி பாக்குறது. ஏ நீ யாரா என்ன பாக்குறதுக்கு அப்படி?
என்னை இழிவா பார்க்கறது நீ யார்? அப்போ உன் புத்தி இழிவான புத்தி, உன் மண்டையில இருக்கிறது இழிவான மூளை. அப்ப இழிவா பார்க்கிற. நாங்கெல்லாம் அண்ணன் தம்பி மாதிரி தான் இருக்கிறோம், நாங்கெல்லாம் அண்ணன் தம்பி மாதிரி தான் பழகுறோம், நாங்கெல்லாம் எல்லார் வீட்லையும் சாப்பிடுவோம். இது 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 தப்பான கருத்தா இல்லையா?
அதான் சார்.
அப்போ இப்படி வந்து எங்கள் தலைவரை, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தினுடைய உயிர் மூச்சாக இருக்கிற இந்த தலைவரை நீ வந்து இப்படி பேசுறாரு அப்படி பேசுற அறவே காட்டுத்தனமா பேசுறத இவனுங்க ஒரு கட்டத்துக்கு மேல விடுதலை சிறுத்தைகள் வந்து தலைவர் வந்து சொல்லுக்கு கட்டுப்பட்டு அமைதியா போயிட்டு இருக்காங்க. இது வந்து காலப்போக்கில் வந்து இவங்களுடைய அரசியல் வந்து எங்களை வந்து சீண்டி வம்பு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து அரசியல் சார்ந்து இந்த மக்களை வந்து பக்குவப்படுத்துறதுல எங்க தலைவர் ரொம்ப தெளிவாக இருக்கிறார். இதை வந்து இவங்க வேற மாதிரி திசை திருப்பு நினைக்கிறாங்க. ஆனா இது வந்து ஆரோக்கியமான அரசியலா இல்லை. யூடியூப் கிடைச்சிச்சு என்பதற்காக, மைக்கு கிடைச்சிச்சு என்பதற்காக, மேடை கிடைத்து விட்டது என்பதற்காக ரொம்ப அருவருக்கத்தக்க அரசியல் அநாகரிகமற்ற அரசியல் அற்பர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு கூடிய விரைவில் விடுதலை சிறுத்தைகள் பாடம் புகட்டுகிற காலம் வருதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அரசியல் நாகரிகம் கருதி நாங்கள் வந்து தலைவர் எழுச்சி தமிழர் சொல்லுக்கு கட்டுப்பட்டு அமைதியாக போயிட்டு இருக்கிறோம். இப்படிப்பட்ட அற்பர்களுடைய அந்த காழ்ப்புணர்ச்சிக்கு, அந்த விமர்சனத்துக்கெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் ஒருபோதும் அஞ்ச மாட்டோம். பட்டியல் சமூகம் மட்டுமல்ல, அனைத்து சமூகனுடைய மக்கள் நலனுக்காக விடுதலை சிறுத்தைகள் என்றென்றைக்கு நிற்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.
வணக்கம்.